கன்னியாகுமரி மாவட்டத்தில் கடந்த ஒரு வாரமாக பெய்து வரும் மழையால் அனைத்து அணைகளும் நிரம்பியுள்ளன. சிற்றாறு அணையில் உபரி நீர் திறக்கப்பட்டுள்ளதால் திற்பரப்பு அருவியில் ஏழாவது நாளாக வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து செய்தியாளர் சுடலைக்குமார் அளித்த தகவல்களை காணலாம்.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் கடந்த ஒரு வார காலமாக பெய்து வரும் கனமழையின் காரணமாக அனைத்து அணைகளும் நிரம்பியுள்ளது. குறிப்பாக நாம் பார்க்கலாம், நான் தற்பொழுது கோதையாற்றில் ஏற்பட்டுள்ள வெள்ளப்பெருக்கின் காரணமாக திற்பரப்பு அருவியில் இன்று ஏழாவது நாளாக குளிப்பதற்கு சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. தற்பொழுது நாம் நேரடியாக அந்த காட்சிகளை பார்த்து வரோம். கோதையாற்றில் காட்டாற்று வெள்ளமானது தற்பொழுது வெள்ளப்பெருக்கானது ஏற்பட்டுள்ளது. அந்த அருவியில் தற்பொழுது குளிக்கக்கூடிய அந்த இடம் மட்டுமின்றி கல்மண்டபம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் அந்த வெள்ளப்பெருக்கு செல்கின்ற அந்த நேரடி காட்சியை நாம் பார்த்து வருகிறோம். சுற்றுலா பயணிகள் அனைவருமே இங்கு வரு இன்று வந்து சுதந்திர தின விடுமுறை என்பதன் காரணமாக ஏராளமான சுற்றுலா பயணிகள் இங்கு வருகை தந்து கொண்டிருக்கிறார். ஆனால் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு தடை விதித்ததன் காரணமாக அந்த வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதை பார்வையிட்டு விட்டு இங்கிருந்து செல்லக்கூடிய ஒரு காட்சிகளை பார்த்து வருகிறோம். கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரையில் தொடர்ச்சியாக அனைத்து அணைகளும், குறிப்பாக பேச்சிப்பாறை நாற்பத்தி எட்டு அடி கொள்ளளவு கொண்ட பேச்சிப்பாறை அணையின் நீர்மட்டம் தற்பொழுது முப்பத்தி ஐந்து புள்ளி ஐம்பது கனஅடியாக உள்ளது. அணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு பதிமூணாயிரத்தி ஐந்து கன அடி நீரானது வந்து கொண்டிருக்கிறது. அணையிலிருந்து பத்தாயிரத்தி அறுபது கன அடி நீரானது வெளியேற்றப்படுகிறது. இதே போன்று எழுபத்தி ஏழு அடி கொள்ளளவு கொண்ட பேச்சிப்பாறை அணையின் நீர்மட்டமானது தற்பொழுது எழுபத்தி மூணு புள்ளி எண்பத்தி ஐந்து அடியாக உள்ளது. அணைக்கு நீர்வரத்தானது வினாடிக்கு பதினோராயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஆறு கன அடி நீரானது வந்து கொண்டிருக்கிறது. அணையிலிருந்து பதிமூணாயிரத்தி இருநூற்றி இருபத்தி நான்கு கன அடி நீரானது வெளியேற்றப்படுகிறது. இது மட்டுமின்றி சிட்டாறு, மாம்பழையாறு, மாம்பழத்தரையாறு உள்ளிட்ட அனைத்து அணைகளுமே தனது முழு கொள்ளளவை எட்டியுள்ளது. இது மட்டுமின்றி இந்த தொடர்ந்து அனைத்து அணைகளும் நிரம்பியுள்ளதன் காரணமாக அங்கு வரக்கூடிய தண்ணீரானது உபரிநீராக திறந்துவிடப்பட்டதன் காரணமாக கோதையாறு, தாமிரபரணி, பரளியாறு உள்ளிட்ட அனைத்து ஆறுகளிலும் வெள்ளப்பெருக்கானது ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக கோதையாற்றில் ஏற்பட்டுள்ள அந்த வெள்ளப்பெருக்கின் காரணமாக தான் தற்பொழுது திற்பரப்பு அருவியில் அந்த வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதை நாம் நேரடியாக பார்த்து வருகிறோம். அனைத்து ஆறுகளிலும் ஏற்பட்ட அந்த வெள்ளப்பெருக்கின் காரணமாக தாமிரபரணி ஆறு, பரளியாறு உள்ளிட்ட அந்த ஆற்றங்கரையோரம் உள்ள வீடுகள் முழுவதுமாக தண்ணீரால், வெள்ள நீரால் சூழ்ந்துள்ளது. பெரும்பாலான வீடுகள் வந்து தண்ணீரில் மூழ்கியதன் காரணமாக அங்கிருந்து அங்குள்ள பொதுமக்கள் வந்து அப்புறப்படுத்தப்பட்டு தனியாக மாற்று இடத்தில் வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இது மட்டுமின்றி மார்த்தாண்டத்திலிருந்து திருவனந்தபுரம் செல்லக்கூடிய அந்த சாலையும் திக்குறிச்சி என்ற இடத்தில் அந்த சாலை வந்து போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளது. அதில் வந்து வெள்ள நீர் செல்வதன் காரணமாக அங்கும் போக்குவரத்தானது பாதிக்கப்பட்டுள்ளது. இதுபோன்று கன்னியாகுமரி மாவட்டத்தில் பல்வேறு பகுதியில் வீடுகளுக்குள் வெள்ள நீர் சூழ்ந்தும் சாலைகள் துண்டித்தும் இது போன்ற பல்வேறு பிரச்சனைகள் ஏற்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் மாவட்ட ஆட்சியர் தற்பொழுது பல்வேறு பகுதியில் பிரச்சனை ஏற்பட்டுள்ள அந்த சாலை துண்டிக்கப்பட்டுள்ள வெள்ள நீர் புகுந்துள்ள அந்த பகுதிகளுக்கு நேரடியாக சென்று அந்த மீட்பு பணிகளை வந்து தொடர்ச்சியாக மாவட்ட ஆட்சியர் தெரிவித்து மாவட்ட ஆட்சியர் வந்து அந்த பணிகளில் ஈடுபட்டு வருகிறார். மேலும் வருவாய்த்துறை உள்ளிட்ட அனைத்து துறை அதிகாரிகளும் அனைத்து அணைகளும் முழு கொள்ளளவை எட்டியுள்ள நிலையில் அனைத்து துறை அதிகாரிகளும் வந்து உஷார்படுத்தப்பட்டு தொடர்ச்சியாக மீட்பு பணிகளுக்கு தயார் நிலையில் இருப்பதற்கு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் உத்தரவிடப்பட்டுள்ளது. ஒளிப்பதிவாளர் வள்ளிநாயகம் மற்றும் செய்தியாளர் ரமேஷுடன் M Sudalaikumar, News seven Tamil, Thirparappu அருவியிலிருந்து.